ஒரு செயற்குழுவை கூட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது கட்சி அமைப்பை வலுப்படுத்துவதற்காக ஆலோசனை கூட்டம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கூட்டம் நடத்துவதற்கும் ஒரு அரங்கத்தை பெறுவதற்கு கூட அவர்களுக்கு முடியவில்லை என்றால், எந்த ஒரு மனிதனும் அரங்கத்தை கொடுப்பதற்கே தயாராக இல்லாத சூழலை இந்த ஆட்சி அச்சுறுத்தலின் மூலமாக அரங்கேற்றுகிறது என்றால், இந்த கட்சியை எப்படி நடத்த முடியும்? எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும்? விஜய் சொல்கிறார், 1967 பிறகு 1977, இந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்ற மாற்றங்களை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். 2026இல் அதே போன்ற மாற்றம் இந்த மண்ணில் அரங்கேறும், அதை செய்வதற்கு நான் வருகிறேன் என்று சொல்கிறார். 1967, 1977, ஒன்று அண்ணா, இன்னொன்று எம்ஜிஆர்.